இவருக்கு இப்போதும் காசு அனுப்பி கொண்டு போய் இந்த அண்டி மாதிரி தான். இவ பிரச்சனையே அண்டி மாதிரி தான், தங்கச்சி மாதிரி இல்ல, கல்யாணம் கண்ட செல்விகள் அல்ல, கல்யாணம் கண்ட அண்டி மாதிரி தான். இவ பிரச்சனையா தான். அப்ப படித்தவன் சொல்லப்படுகிற இந்த யாழ்ப்பாண சமுதாயம், நீங்கள் சுயநலத்துக்காக செயல்படுகிறீர்களா அல்லது படித்த மமதை அல்லது எதன் காரணமாக இந்த எதிரியானவன் அங்கே வந்து குந்துவதற்கு நீங்கள் அவர்களை ஆதரவு தந்தீர்கள்? இந்த ஒருமித்த நாடு இதை வச்சு அரசியலை ஓட்டுறா, இதை உடைச்சு விட்டுறோம் நாங்க. இதுக்கு என்ன இருக்குன்றதை உடைச்சு விட்டுறோம். நான் தேடுதல் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை தொடர்ந்து பேச வேண்டும், நீங்கள் தெளிய வேண்டும். நீங்கள் ஒரு வெளிநாடு வந்து ஒரு பைத்தியக்காரன், இந்த வைத்தியக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனுக்குத்தான் என் அக்காவும் தங்கச்சியும் பிள்ளை பெற்றால் சொல்கிற பொழுது பண்பாடு கௌரவத்தை கட்டி காத்த நீங்கள் ஏன் கொதித்தழல? அப்படியா? அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்றில் நீ தெளிய வேண்டும் அல்ல நாங்கள் தெரியவும். நான் கதைக்கல, நான் எடுத்தேன், ரஞ்சன் தான் நம்பர் கொடுத்தா நான் எடுத்தேன், 2 முறை எனக்கு பதில் தெரியல. நான் இந்த விஷயம் தான் எடுத்தேன். நான் இன்றைக்கு நான் சொன்னேன், பல அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசியம் சார்ந்தவர்களும் மற்றும் தமிழ் தேசியத்துடன் இணைந்து பயணித்தவர்கள், எங்கள் விடுதலையுடன் நீண்ட நெடுங்காலங்களாக பயணித்தவர்கள், ஊடகவியலாளர்கள் என்று இப்படி பல முக்கியமான டிப்ளோமேட்டிக் அதாவது ராஜதந்திரிகளோடெல்லாம் நான் இன்றைக்கு பேசியிருந்தேன். அந்த தரவுகள் சரியான முறையில் எடுத்துக்கொண்டு நம்ம கடத்தப்படும். இதுல நான் பேசுகிற பல விடயங்கள் பல இடங்கள்ல நடைமுறை கொண்டு வராங்க. அப்ப பல இடங்களில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சேர வேண்டிய இடத்துக்கு தகவல் போய் சேருது. அப்போ சரியான முறையில் அதை நாங்கள் கடத்த வேணும் இல்லையா? அப்ப அரசியல் கட்சியை பகைச்சு வேலை இல்லை. அப்ப உங்களுடைய கட்சி நிலவரம் தொடர்பு சொல்லுங்க. இது இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த இதுக்கு தமிழர்கள் விரும்புகிற இந்த இந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்லப்படுகிற சுயநிர்ணய உரிமை அல்லது பெடரல் அல்லது பெடரலிசம் அந்த சுயநிர்ணய உரிமை அல்லது சமஷ்டி தீர்வு அல்லது கூட்டாட்சி தீர்வு ஏதாவது இருக்கிறதா என்பதை பேசுறதுக்கு தான் நான் முடிவெடுத்தேன். இவங்க செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்றாங்க, அதாவது சுய நிர்ணய உரிமைன்னு சொல்றாங்க, பெடரல் அல்லது பெடரலிசம் என்று சொல்றாங்க, அதாவது கூட்டாட்சி அல்லது கூட்டாட்சி சமஷ்டி என்று சொல்றாங்க. அப்ப சமஷ்டி என்றால் என்ன, சுய நிர்ணய உரிமை என்றால் என்ன, அது இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அப்ப அந்த சமஷ்டி என்பது இன்றைக்கு யுனைடெட் கிங்டம் என்கின்ற ஒன்றை வச்சுக்கிறான், அதாவது ஐக்கிய ராச்சியம் என்று வச்சுக்கிறான். அங்க எக்க ராச்சியம்னு கொண்டு வரான், எங்க இலங்கையில ஏக்கிய ராச்சியம்னு கொண்டு வரான். ஆனா இங்க ஐக்கிய ராச்சியம் என்று வச்சுக்கிறான் லண்டன்ல, ஐக்கிய அமெரிக்கா யுனைடெட் ஸ்டேட் என்று வச்சிருக்கான். அங்கேயும் பல செவந்தி இனங்கள் உட்பட எல்லாம் வாழ்றான், பழங்குடி மக்கள் எல்லாம் வாழ்றான் அங்க. அப்போ பிரித்தானியில் வாரக்கூடியது வந்து சமஷ்டி தீர்விலான அவர்கள் இந்த அரசை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். இந்த அரசின் இடமிருந்து தங்களுக்கு சில விடயங்கள் கொடுக்கப்படவில்லை அல்லது அழுத்தம் பிரிந்து செல்வதற்கான வழிமுறையும் அவங்க வச்சிருக்காங்க. அந்த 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 பெடரலிசம், அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் இன்றைக்கு வட அயர்லாந்து 2 வாக்கண தோத்து போயிட்டான் பிரிஞ்சு போறதுக்கு. அப்ப அந்த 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 முறம் அதுக்கு இருக்குது. ஆனா இந்த ஏக்கிய ராஜ்யம் என்று சொல்லப்படுகிற ஒருமித்த நாடு என்றதுக்குள்ள பல வரையறையை செஞ்சிருக்காங்க.
பல வரையறைகளை செய்திருக்கிறார்கள். அது என்ன எப்படி என்பதை பேச போறோம். முந்தைய நாள் முழுவதுமாக நாங்கள் பேச இருக்கிற விடயம் இதுதான். இதுல என்ன சுத்தமாத்தி இருக்குது, இவர்கள் யாரெல்லாம் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் எங்களை ஏமாற்றாமல் இருக்கிறார்கள், உண்மையில் இதுக்கு இருக்கக்கூடிய விடயம் தான் என்ன, இது தமிழர்களுக்கு பலன் தரக்கூடியதா இல்லையா என்பதை கூட்டாட்சி என்று சொல்லப்படுகிற அல்லது சமச்சி என்று சொல்லப்படுகிற பெடரலிசம் அல்லது பெடரல் என்கின்ற அந்த விடயத்தையும், செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்று சொல்லப்படுகிற சுயநிர்ணய உரிமை தொடர்பான விடயங்கள் தொடர்பாகவும் அந்த இரண்டோடையும் ஒப்பிட்டு இந்த ஏக்கிய ராஜ்யத்துக்கு அந்த விடயம் தங்கி இருக்கிறதா என்பதை நாங்கள் ஆராய போறோம். அப்ப எங்களுடைய ஆயுத பலத்துடன் இருக்கின்ற பொழுது எங்கள் விடுதலை அமைப்பு பேசியது என்னது? சுயநிர்ணய உரிமை, இரண்டாவது செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்லப்படுற சுயநிர்ணய உரிமை, அங்கே பெடரலிசம் என்று சொல்லப்படுகிற சமஷ்டி முறைமை, அந்த ரெண்டையும் பேசினாங்க. அப்ப சமஷ்டிக்குள்ள கொடுக்கப்படக்கூடிய அந்த தீர்வுக்கு கொடுக்கப்பட ரைட். இந்த ஏக்கிய ராஜ்யத்துக்குள்ள வந்து இதுல வந்து இன்றைக்கு ஒருமித்த நாடு என்று கொண்டு வரக்கூடிய இந்த சுமந்திரனால் கொண்டு வரப்படக்கூடிய இந்த விடயங்கள், சொல்லப்படுகிற விடயங்கள், அதுல என்ன சொல்லப்படுறதுன்னு சொன்னா, தமிழர்கள் சிங்களவர்கள் போன்று வாழக்கூடிய அதிகாரம் அதுக்கு இருக்கா? இப்ப அதான் எனக்கு தேவை. நான் ஒன்றுபட்ட நாட்டுக்கு நான் வாழ தயார். நான் பல முறை சொல்லிட்டேன், நம்ம மக்கள் வாழ்வதற்கு தயார் இல்லையா? வாழ்த்தே சிங்கள மக்கள் வைக்கக்கூடிய அதே சுதந்திரம், அதே தன்னாட்சி, தனி உரிமை அவருக்கு இருக்கா? அதே தீர்வு எங்களுக்கு நீ தாரியா? அல்ல சிறுபான்மைகளுக்கு இது இல்லைன்னு நீ சொல்ல போறியா? சொல்ல போறியா? நீ எதை சொல்ல போற? அப்ப இந்த விடயம் தொடர்பாக நாங்க இங்க பேச போறோம். இந்த விடயம் தொடர்பாக இங்க நாங்கள் பேச போறோம். ஆக இதை திசை திருப்புவதற்காக அந்த வெள்ளை போட்டி வந்திருக்கிறான். இவங்களை எல்லாம் அடிக்க போறோம். அப்ப நீங்கள் நேர்பட பேசக்கூடிய நேரே வாருங்கள். அது என்ன, தேர்தலுக்கு வரைக்கும் மட்டும் ஐயா சிறுநேசன் வாராரு, ஐயா ரவிகரன் வாராரு, ஏனையவங்கெல்லாம் வந்து வாடகை வாயா பேசுறீங்க, அந்த கட்சிக்காக தலைவர் உருவாக்கிய கட்சின்னு பேசுறீங்க. இதுல என்ன ஒரு முரண்பாடு அப்படி பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்து தமிழர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா முட்டாள்களா? இப்ப இங்க இது வந்து பிரேசவாதம் இல்ல மக்களே, வடியா கவனிங்க. இந்த அரசியல் மேலாண்மைவாதிகளிடம் வைக்கப்படுகிற கருத்து, அதாவது அரசியல் மேல் வர்க்கம் அல்லது அரசியல் மேலாதிக்கவாதிகளால் வைக்கப்படுகிற, தமிழ் மேலாதிக்கவாதிகளால் வைக்கப்படுகிற கருத்து என்ன அப்படின்னால், யாழ்ப்பாண தமிழர்கள் கிழக்கு மாகாண தமிழர்கள் வாரான். இது பிரேசவாதமா நீங்க பார்க்காதீங்க. இந்த கிழக்கு மாகாணம் அண்ட் யாழ்ப்பாணம் கொண்டு வாங்க, இது பிரேசவாதம் அல்ல. ஆனா இதுல கல்வி அறிவில் உயர்ந்தவர்களாக யாழ்ப்பாண சமூகத்தை வரையறை செய்தார்கள் இல்லையா? கல்வி அறிவில் பின்தள்ளப்பட்ட அல்லது பொருளாதாரத்தில் பின்தள்ளப்பட்ட இடமாக கிழக்கு மாகாணம் இருக்கு. அப்போ கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களை தெரிவு செய்து இந்த தேர்தலை வெற்றி பெற்றார்கள். அங்கே ஆளுகிற அனுராவுடைய கட்சி அங்க வெல்ல விடாமல் தடுத்தார்கள். ஆக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய, கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்திலே எதிரி வந்துவிடக் கூடாது, என்னதான் இருந்தாலும் தமிழன்தான் ஆள வேண்டும் என்ற ஓர்மத்துடன் அங்கே தேர்தலிலே வென்றார்களே, அந்த ஓர்மம் நாங்கள் பொருளாதாரத்தில் பலமாகவும் நாங்கள் படித்த சமூகம் என்று சொல்லக்கூடிய யாழ்ப்பாணத்தில் ஏன் அந்த பாங்கு அங்கு இல்லாம போனது? அவர்கள் அளித்த எதிரியை 3 + 4 ஆசனங்கள்ல அங்க உருவாக்கி அதை இழந்து போனதுக்கான காரணம் என்ன? அப்ப படித்தவன் சொல்லப்படுகிற இந்த யாழ்ப்பாண சமுதாயம், நீங்கள் சுயநலத்துக்காக செயல்படுகிறீர்களா அல்லது படித்த மமதை அல்லது எதன் காரணமாக இந்த எதிரியானவன் அங்கே வந்து குந்துவதற்கு நீங்கள் அவர்களை ஆதரவு தந்தீர்கள்? அவங்களோட தேசியம் செத்து விட்டதா? தேசியவாதம் இறந்து விட்டதா? தன்மானம் செத்து விட்டதா? கல்வி மானம் சொல்லப்படுகிற இந்த விடயங்கள் தோற்று விட்டதா என்கிற விடயத்தை தான் இங்க பார்க்கணும். அப்ப இதுக்கு காரணம் என்ன? இந்த அரசியல்வாதிகள் மீது எனக்கு தான் விரக்தி வந்தது, வெறுப்பு இருந்தது. அதனால தான் அந்த பைத்தியக்காரன் உட்பட இந்த 3 பேரும் பிளஸ் 4 பேர் வந்தாங்க. அப்ப இந்த இடத்தில் இந்த மக்கள் வாக்குகளை அளித்து புறக்கணிக்க தெரிந்த உங்களுக்கு அந்த கேள்விகளால் இந்த பிரசபையை நீங்கள் இந்த கட்சி தானே வகிபாகம் செய்கிறது, நீங்கள் தானே ஆளுகின்றீர்கள், அப்படி என்றால் இதனுடைய வருமானம் என்ன? இது இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொழும்பு உங்களுக்கு ஒதுக்கிய நிதித்தொகை எவ்வளவு? நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த மாகாண சபை, இந்த பிரதேச சபை, இந்த நகர சபை பெற்றுக்கொண்ட வருமானம் என்ன? அது ஈட்டிய லாபம் என்ன? மேலதிகமாக மத்திய அரசு தந்த பணத்தொகை எவ்வளவு? நீங்கள் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியை கேட்டிருந்தால் இந்த அரசியல்வாதி உங்களை உருட்டியிருப்பானா? லஞ்ச ஊழல் வந்திருக்குமா? நீங்கள் தோற்று போயிருப்பீர்களா? அவரும் வரமாட்டேங்கிறார். ஏன்னா வன்னி வந்தான் கேள்வியை கேட்டு மடக்கி விட்டான், பல்ல பிடுங்கி விட்டான்னு பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறீங்க? நீங்க தான் நேர்மையான வச்ச. நான் உங்களுக்கு எதிராக பேசலையே ஐயா, நீங்கள் பாருங்க. இன்றைக்கு வெள்ளத்தால வீடுகள் இடிந்து மக்கள் ரோட்ல நிக்கிறான். நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கிறீங்க? அப்ப இந்த விடயம் தொடர்பாக மக்கள் இன்னைக்கு பேச போகிறோம். அப்ப இந்த ஒருமித்த நாடு இதை வச்சு அரசியலை ஓட்டுறோம், இதை உடைச்சு விட்டுறோம் நாங்க. இதுக்கு என்ன இருக்குன்றதை உடைச்சு விட்டுறோம். நான் தேடுதல் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை தொடர்ந்து பேச வேண்டும், நீங்கள் தெளிய வேண்டும். இந்த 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 ஏக்கிய ராஜ்யம்டா ஒருமித்த நாடுண்டா, ஒன்றுபட்ட நாடு. ஒன்றுபட்ட நாடு சரி, ஆனா ஒன்றுபட்ட நாடுல தமிழர்கள் வாழ்வதற்கான உரிமை இருக்கிறதான்னு சொல்ல மாட்டேங்கிறார். அப்ப அது தொடர்பாக சைக்கிள் கட்சியை சேர்ந்த சுபாஷ் சட்டத்தரணி அவர்களையும் அதாவது செல்வ சகாயத்தை கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு கேட்டா வரமாட்டேங்கிறாங்க. நீ மக்களுக்கு முன்னுக்கு வா, நான் மக்களை மேலே ஏற்றுகிறேன், உங்களுக்கான மரியாதை கௌரவம் தரப்படும். மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதிலத்தான். நீங்க மட்டும் பேசிட்டு போறதுக்கு நாங்க விட முடியாது. நாங்க கேட்போம், கேள்வி மட்டும் பதில்தான்.
நீங்கள் இவ்வளவு காலம் பேசியதை நாங்க கேட்டுட்டோம். இனி மக்கள் சொல்வதை காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. உங்கள் வாய்கள் சொல்வதை மட்டும்தான் எங்கள் செவிகள் கேட்கும் என்ற அடக்குமுறை நீங்கள் பிரயோகிக்காதீர்கள். நாங்கள் கேட்டு கேட்டு 16 வருஷமா காது புளிச்சு போச்சு, மனசு வருத்து போச்சு. இனி நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் பேசுவதை நீ பதில் தான், நாங்கள் கேட்பதற்கு கேள்விக்கு பதில் தான், அவ்வளவுதான். அதுல இன்னும் கொஞ்சம் பேர் ஒரு பைத்தியக்காரன் அவன் நல்லதாக பேசுகிறார். என்ன பேசினா? என்ன பேசினா? அதுல ஒருவர் என்ன கேள்வி கேட்டார், ஒரு ஊடகத்தில் என்ன கேள்வி கேட்டார். அது என்ன கேள்வி என்றால், நீங்கள் யாழ்ப்பாண சமூகம் படித்த சமுதாயம், பண்பட்ட சமுதாயமா சொல்றீங்க இல்லையா, கலாச்சார பட்டணம்னு சொல்றீங்க. ஆமா, இன்னைக்கு ஐரோப்பாவில் பறந்துக்கக்கூடிய மிக முதல் வடக்கு பகுதி மக்கள் தான். ஆமா, அதுல பெரும்பான்மை யாழ்ப்பாண மக்கள். ஆமா, ஏன்னா அங்க 6,15,000 பேர் வாசிக்கிறான் வட மாநிலத்தில், அதான் அதிக மக்கள் தொகை கூடின பகுதி. ஆமா, ரைட். அதனால யாழ்ப்பாணம்னு சொன்னான். சரிங்க, ஆமா, நான் வரேன். அவர் கேட்கிறார், என்னிடம் அந்த கேள்வி கேட்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் ஒரு வெளிநாடு வந்து ஒரு பைத்தியக்காரன், இந்த வைத்தியக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனுக்குத்தான் என் அக்காவும் தங்கச்சியும் பிள்ளை பெற்றால்னு சொல்கிற பொழுது பண்பாடு கௌரவத்தை கட்டி காத்த நீங்கள் ஏன் கொதித்தழல? அவருக்கு எதிராக நீங்கள் ஏன் கிளந்தெழுந்து அதை நீங்கள் எதிர்க்கல? ஏன் சோர்ந்து போனீங்க? மானங்காத்த மகராசர்கள் கலை பண்பாட்டு கழகத்தை பார்த்த பிரதேசிகள் நீங்க என்ன செஞ்சீங்க? அதுக்கு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிற. உண்மைதானே அந்த கேள்வி, உண்மையான அந்த கோபம் இருந்தானே. அதுக்கு சொல்லிவிட்டார், சொல்லுகிறார், இவருக்கு எப்போதும் காசு அனுப்பி கொண்டு போய் இந்த அண்டி மாதிரி தான். இவ பிரச்சனையே அண்டி மாதிரி தான், தங்கச்சி மாதிரி இல்ல, கல்யாணம் கண்ட செல்விகள் அல்ல, கல்யாணம் கண்ட அண்டி மாதிரி தான். இவ பிரச்சனையா தான். அடுத்தவங்க இதுல போய் உடைக்கிறது, கோத்து விடுறது, ரகளைகளை பண்றது, அடுத்தவனுக்கு வேவு பார்க்கறது, வாடகை வாக செயல்படுறது, அனுதாபிகளை திருட்டுறதுக்கு நாடகம் போடுறதெல்லாம் இந்த அண்டி மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்க குற்றம் சாட்டுறாங்க. அதை மறுக்க முடியாம இருக்கு. அது உண்மையாதான், உண்மையாதான். ஏன் அப்போ சக பெண்ணை நீ தனிப்பட்டதில் என்ன கதைச்சிட்டு போய் அது எனக்கு தேவையில்லை. ஆனா பொதுவுல வந்து கதைக்கிறான் இல்லையா, நீ தனிப்பட்டதில் போன போட்டு கதைச்சிட்டு போ, அது நமக்கு தேவையில்லை, அது உன் பிரச்சனை, அது எங்களுக்கு தேவையில்லை. பொதுவுல வந்து எல்லா அக்கா தங்கச்சியை எல்லாத்தையும் நீ பக்கத்து வீட்டுக்காரன் தான் புள்ள பெத்தி என்றால் இதை விட கேவலமான விடயம் இருக்குமா? அப்ப இது எவனுக்கும் கோபம் வருமா வராத? என்னடா இவர் பாராளுமன்றத்தில் வரைக்கும் தங்கம் தங்கத்தின காதலன் வந்துச்சுது, இப்ப புதுசா இன்னொன்றா உருவாக்கி விட்டுருக்கான். பாத்தீங்களா ஐடியா? திசை திருப்புறத மக்களே. அதாவது அனுராவுடைய இந்த வண்டவாளங்கள் வெளியில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மக்களை திசை திருப்புற நடவடிக்கைகள் நடக்குது. இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க, பேசாதீங்க. கடந்து போய் நல்லா நான் பேச நானே கடந்து போறேன். பேசக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க விட்டுட்டு வேடிக்கை பாருங்க. நீங்க வழியா யோசிங்க. இந்த தேர்தலில் வரைக்குள்ள தங்கத்தை கொண்டான், அவன் காதலனை கொண்டான்.
அவன் அங்க அதை வலிச்சு போட்டுவான்னா அப்புறம் வந்து இது இங்கன்னு சொன்னா பெரிய ஜிம் எல்லாம் உள்ளுக்குள்ள கேம். நீ இது ஒரு கதாபாத்திரத்துக்கு நடத்தப்பட்ட நாடகம். இந்த பைத்தியம் இங்க வந்து போச்சுல பிரான்சுக்கு, அங்க கொஞ்சம் பேரை செட் பண்ணிட்டான், இங்க காசை கொடுத்துட்டாங்க. நாங்கள் இப்படி பேசுவோம், நீ கண்டுக்காத, நாங்க இப்படிதான் அடிக்க போறோம், இந்த கேம் முடியும் மட்டும் நீ விளையாடு, மாகாண சபை தேர்தல் முடியும் வரைக்கும் இந்த கேமை ஆட போறான். அவ தமிழ் மக்கள் இதுக்கு பலியாகி விடக் கூடாது, தெளிவா இருங்க. இது ஒரு திட்டமிடப்பட்ட நாடகம். இவர் பேசுவார், அதுக்கு இதுக்கு ரிப்ளை பண்ணும். அப்ப அதுக்கு போய் மக்களை வேடிக்கை பார்த்துட்டு இந்த அனுராவுடைய வாண்டவாளங்கள், இந்த எங்கள் தமிழ் தேசிய இதோடைய அந்த இலங்கை தமிழரசுடைய கட்சியினுடைய விடயங்கள், சைக்கிள் கட்சியின் விடயம் எல்லாத்தையும் நீர்த்து போக செய்கிற வகையிலான ஒரு நடவடிக்கை இது. ஒரு கண்கட்டி வித்த. அப்ப இதற்கு நீங்கள் பலியாகி விடக்கூடாது. இவங்கள் காலங்காலமாக இந்த ஒன்றரை வருடமாக செய்யக்கூடிய விடயங்கள் இதுதான். அதனால இதை பற்றி பேச போற மக்களை நாங்கள் பேசியாக வேணும், பேச வேண்டிய ஒரு விடயமும் கூட.